அவர்களுக்கு குழந்தை கிடையாது. அவங்க எந்த வார்த்தையிலே கேட்குறாங்கன்னா ரப்பி ஹபிலி மின சாலிகின்கிறாங்க. யாரெல்லாம் எனக்கு சாலிகான குழந்தையை கொடு. இந்த சாலிகு என்ற வார்த்தைக்குள்ளே எல்லாமே அடங்கி போய் விடுகின்றது. இரையச்சம், ஏகத்துவம், நற்பண்புகள், ஒழுக்க மாண்புகள் என்று எல்லா விஷயங்களுமே இந்த சாலிகின்ற வார்த்தைக்குள்ளே அடக்கம். அந்த குழந்தை பிறக்கவே இல்லை, துவா செய்கிறாங்க. நம்ம எப்படி இருக்கின்றோம்? பிறந்த பிள்ளைகளுக்காக கூட துவா செய்வது கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தையை கேட்கக்கூடிய நேரத்திலேயே எனக்கு சாலிகான குழந்தையை கொடுன்னு கேட்குறாங்க பாருங்க. அதே போல சக்கரியா நபியும் அதே மாதிரி கேட்டாங்க. இறைவா எனக்கு நீ உன்னிடத்துல இருந்து துரியத்தன் தையிபா, ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடு என்று கேட்டிருக்கின்றார்கள். அப்ப இவைதான் குடும்பத்தினுடைய அக்கறையாக வெளிப்படுவதை நாம் பார்க்கின்றோம். நமக்கு அப்படிப்பட்ட அக்கறை இருக்கிறதா? அப்படிப்பட்ட அக்கறை கிடையாது. நாம் சரி, பிறந்த பிள்ளைகள் இருக்கின்றார்கள், சின்ன ரொம்ப சின்ன பிள்ளைங்களை விட்டுருவோம். ஓரளவுக்கு ஒரு நான்கு ஐந்து ஆறு வயது வந்த உடனே அவர்களுக்கு மார்க்கத்தை நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலையை உருவாக்கலாம். அது மாதிரி நேரங்களில் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லித் தருகின்றார்களா? உலக கல்விக்காக வேண்டி ஓடி போகின்றார்கள். அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க. நீட் தேர்வுன்னு ஒன்று வைக்கிறாங்க நம்முடைய ஊர்களில். அந்த நீட் தேர்விலே பங்கெடுப்பதற்காக வேறு வேறு ஸ்டேட்டுக்கு போட்டு விட்றாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. இங்கேருந்து போய் குளிக்காமல் கொள்ளாமல் பல்லு விளக்காமல் கொள்ளாமல், பேர் தான் நீட் தேர்வு, ஆனால் நீட்டே இல்லாமல் போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு இக்கட்டை அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். அங்கே போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதுறாங்கல்ல, எழுதிட்டு போகட்டும். எங்கேயாவது ஒரு மதரசாவிலே பிள்ளைகளை சேர்ப்பதற்கு இப்படி அடித்து பிடிச்சி வந்ததுண்டா? பல லட்சங்களை செலவழிக்கின்றார்கள், பல உழைப்பை போடுகின்றார்கள், இரவெல்லாம் கண் விழித்து படிக்கின்றார்கள். யாராவது இரவெல்லாம் கண் விழித்து இப்படி மார்க்கத்தை படித்திருக்கின்றார்களா? அதற்காக பிள்ளைகளை தயார்படுத்தி அனுப்புகிறாங்களா? இல்லை. இவங்க எங்கே தெரியுமா கடைசியாக கொண்டு வந்து போடுவாங்க? பத்தாம் வகுப்பு ஃபெயிலாக போயிட்டான், அதுக்கு போட்டு பார்த்தா அதுவும் லாயக்கு இல்லை, கடை வச்சு கொடுத்தேன் கடையும் வீணாக்கி விட்டான். கடைசியில் இறுதியாக அவங்க எடுக்கக்கூடிய முடிவுனா மதரசாவில் கொண்டு வந்து போடுறது. அவங்க எப்படி சொல்லுவாங்க தெரியுமில? மதரசாவில் ஓத போட்டிருக்கு, மூத்த பையன் டாக்டர் படிப்பான், அவனை எம்பிபிஎஸ் படிக்க போட்டிருக்குன்னு சொல்றது இல்லை, அவர் எம்பிபிஎஸ் பண்ணுறாப்புல, மெடிக்கல் பண்ணுறாப்புல, கெத்தாக சொல்கிறது. சின்ன பையன் என்ன பண்ணுறாரு, அவனுக்கு படிப்பு ஏறல, ஓத போட்டிருக்கு. அப்போ இவங்களுடைய பார்வையை பாருங்கள். அது ஒரு கல்வி, இது ஒரு கல்வி, அதையும் படிக்கிறார் இதையும் படிக்கிறான்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ மார்க்க படிப்பை வந்து மட்டமாக பார்க்கக்கூடிய நிலையிலே நம்முடைய சமுதாய மக்கள் இருக்கின்றார்கள். இதிலிருந்து என்ன புரிகின்றது? குடும்பத்தாரை நரக நெருப்பை விட்டு காக்க வேண்டும் என்கின்ற அந்த பார்வையிலே இருந்து இவர்கள் விலகி நிற்பதை பார்க்கின்றோம். இப்ராஹிம்